அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. லாஸ்ட் வீடியோ பார்த்த கண்டினியூஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம இன்ஷா allah பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே ஐகார்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். allah உங்களுக்கும் எனக்கும் பர்க்கத் செய்வானாக, ஆமீன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
அவர்களை allah கேலி செய்கிறான். தமது வரம்பு மீறலில் தடுமாறுவோராக அவர்களை விட்டுவிடுகிறான். இத்தகையோரே நேர்வழிக்குப் பதிலாக வழிகேட்டை விலைக்கு வாங்கியவர்கள். அவர்கள் வியாபாரம் லாபமளிக்கவில்லை. அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இல்லை. அவர்களுக்கு எடுத்துக்காட்டு நெருப்பு மூட்டிய ஒருவனைப் போன்றதாகும். அவனைச் சுற்றிலும் அது ஒளி வீசியபோது அவர்களுடைய ஒளியை allah போக்கிவிட்டான். அவர்கள் பார்க்க முடியாதவாறு அவர்களை இருள்களில் விட்டுவிட்டான். அவர்கள் செவிடர்கள், ஊமைகள், குருடர்கள். எனவே அவர்கள் நேர்வழியின் பக்கம் மீள மாட்டார்கள்.
அல்லது இவர்களுக்கு எடுத்துக்காட்டு வான்மழை போன்றதாகும். இதில் இருள்களும் இடியும் மின்னலும் உள்ளன. இடிகளால் மரணத்திற்கு பயந்து தமது விரல்களை தமது காதுகளில் வைக்கின்றனர். இறை மறுப்பாளர்களை allah சூழ்ந்து அறிபவன். அம்மின்னல் அவர்களின் பார்வைகளை பறிக்க பார்க்கின்றது. அது அவர்களுக்கு ஒளி வீசும் போதெல்லாம் அதில் அவர்கள் நடக்கின்றனர். அவர்களுக்கு இருளாகிவிடும் போது நின்று விடுகின்றனர். allah நாடியிருந்தால் அவர்களின் செவிகளையும் பார்வைகளையும் பறித்திருப்பான். ஒவ்வொரு பொருளின் மீதும் allah ஆற்றலுடையவன்.
மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனை வணங்குங்கள். இதன் மூலம் நீங்கள் நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அவன்தான் உங்களுக்கு பூமியை விரிப்பாகவும் வானத்தை கூரையாகவும் ஆக்கினான். வானிலிருந்து தண்ணீரை இறக்கி அதன் மூலம் விளைச்சல்களிலிருந்து உங்களுக்கு உணவை வெளிப்படுத்தினான். எனவே நீங்கள் அறிந்து கொண்டே அல்லாஹுக்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள்.
நமது அடியாருக்கு நாம் இறக்கிய இவ்வேதத்தில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால், நீங்கள் உண்மையாளர்களாகவும் இருந்தால் இது போன்ற ஓர் அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள். அல்லாஹ்வையன்றி உங்கள் உதவியாளர்களையும் அழைத்து கொள்ளுங்கள். இதை நீங்கள் செய்யவில்லை என்றால் உங்களால் செய்யவே முடியாது. நரகத்திற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். மனிதர்களும் கற்களுமே அதன் எரிபொருள் ஆவார். இது இறை மறுப்பாளர்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது. இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்வோருக்கு சொர்க்கங்கள் உள்ளன என்று நபியே நற்செய்தி கூறுவீராக. அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடும். அவற்றில் கனிகளிலிருந்து அவர்களுக்கு உணவு வழங்கப்படும் போதெல்லாம் இதற்கு முன்னரும் இதுவே எங்களுக்கு வழங்கப்பட்டது என்று அவர்கள் கூறுவார்கள். ஆனால் அதை போன்று வேறொன்றே அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அவர்களுக்கு அங்க தூய துணைகளும் உள்ளனர். அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். கொசுவையோ அதைவிட அற்புதமானவையோ உதாரணமாக கூறுவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை. இறை நம்பிக்கை கொண்டோர் அது தமது இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்று அறிந்து கொள்கின்றனர். இறை மறுப்பாளர்களே இதை உதாரணமாக கூறுவதன் மூலம் அல்லாஹ் என்ன நாடுகிறான் என்று கேட்கின்றனர். இவ்வுதாரணத்தை கொண்டு அதிகமானோரை அவன் வழிகேட்டில் விடுகின்றான். அதிகமானோர் நேர்வழி காட்டுகிறான். பாவிகளை தவிர எவரையும் இதை கொண்டு அவன் வழிகேட்டில் விடுவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.